பாஜகவை எதிர்க்கிற ஒரே கட்சி நம்மளாக தான் இருக்கணும். நாம் இருக்கிறனால தான் திமுகவுக்கு பாஜக எதிர்ப்பு ஓட்டே போகுது. நம்மளால் வந்த ஓட்டை வாங்கிட்டு நமக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடும் அதிருப்தியில் இருக்கிறார் ராகுல் காந்தி. இனிமேலும் சும்மா விடக்கூடாது திமுகவை. விஜயை விட்டுறாதீங்க, அவர் தான் நமக்கு கரெக்டான கூட்டணி. தென்னிந்தியாவில் இனி நம்ம ராஜ்யம்தான். காங்கிரஸ் தொண்டர்களுக்கு உற்சாகப்படுத்திய ராகுல் காந்தி. தமிழக அரசியலில் நிலவி வரும் தற்போதைய சூழல் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உயர்மட்ட அளவில் மிகப்பெரிய விவாதங்களை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக மத்தியில் பாஜகவை மிக தீவிரமாக எதிர்க்கும் ஒரே தேசிய கட்சியாக காங்கிரஸ் உருவெடுத்துள்ள நிலையில் அதன் தாக்கத்தால் தமிழகத்தில் திமுகவுக்கு கிடைக்கும் பாஜக எதிர்ப்பு வாக்குகள் குறித்த அதிருப்தி ராகுல் காந்திக்கு ஏற்பட்டுள்ளது. இப்போது தமிழகத்தில் காங்கிரஸ் இருப்பதால் தான் சிறுபான்மையினர் மற்றும் பாஜகவை விரும்பாத பொதுமக்களின் வாக்குகள் முழுமையாக திமுக கூட்டணிக்கு சேர்கிறது என்ற எண்ணம் காங்கிரஸ் மேலிடத்தில் வலுத்துள்ளது இப்போது. ஆனால் இவ்வளவு பெரிய பலத்தை கூட்டணிக்கு கொடுத்த பின்னரும் திமுக தலைமை தங்களுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு வழங்க மறுப்பது ராகுல் காந்தியை கடும் அதிருப்திக்கு உள்ளாக்கியுள்ளதாக தெரிகிறது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் நிலவும் இந்த மனக்குமுறல் இனிமேலும் திமுகவுக்கு கீழ் தங்கியிருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற முடிவுக்கு அவர்கள் தள்ளியுள்ளது. ஒவ்வொரு தேர்தலிலும் திமுக ஒதுக்கும் குறைவான இடங்களை பெற்றுக்கொண்டு தங்களின் கட்சியின் சுயமரியாதை இழப்பதாக தொண்டர்கள் கருதுகின்றனர். ராகுல் காந்தி தனது நெருங்கிய வட்டாரத்தில் நமது உழைப்பால் வந்த வாக்குகளை பெற்றுக்கொண்டு நம்மை வெறும் கைப்பாவையாக நடத்துவதை இனி சகித்து கொள்ள முடியாது என்று வெளிப்படையாகவே தனது வருத்தத்தை பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அதிருப்தி வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கு வித்திடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தகைய இக்கட்டான சூழலில் தமிழக அரசியலில் ஒரு புதிய துருப்புச் சீட்டாக உருவெடுத்துள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் காங்கிரசின் கவனத்தை ஈர்த்துள்ளது. விஜய் தனது முதல் மாநாட்டிலேயே திமுகவை அரசியல் எதிரி என்றும் பாஜகவை கொள்கை எதிரி என்றும் அறிவித்தது ராகுல் காந்தியின் கவனத்தை ஈர்த்துள்ளது. விஜயின் இந்த தெளிவான நிலைப்பாடு காங்கிரசுக்கு ஒரு சரியான மாற்றுப்பாதையை திறந்துள்ளது. இப்போது விஜயுடன் கூட்டணி அமைப்பதன் மூலம் திமுகவின் மேலாதிக்கத்தை உடைக்க முடியும் என்றும் அதே சமயம் பாஜகவை எதிர்க்கும் தங்களின் கொள்கையிலும் சமரசம் செய்ய வேண்டியதில்லை என்றும் காங்கிரஸ் தலைமை கணக்கு போட்டு வருகிறது. இப்போது ராகுல் காந்தி மற்றும் விஜயின் அரசியல் அணுகுமுறைகள் பல இடங்களில் ஒத்துப்போவது தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இருவரும் சாமானிய மக்களுடான தொடர்பை அதிகம் விரும்புபவர்கள் மற்றும் ஊழலற்ற அரசியலை பேசக்கூடியவர்கள். விஜயை விட்டு விடாதீர்கள், அவர்தான் நமக்கு சரியான கூட்டணி என்று ராகுல் காந்தி மாநில தலைவர்களுக்கு ரகசிய உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் தற்போது வருகின்றன. இந்த தகவல் தமிழகத்தின் மூலை முடுக்குகளில் உள்ள காங்கிரஸ் தொண்டர்களை சென்றடைந்துள்ளதால் அவர்கள் நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு புதிய எழுச்சியுடனும் நம்பிக்கையுடனும் காணப்படுகின்றன. இப்போது குறிப்பாக தென்னிந்தியாவில் காங்கிரசின் செல்வாக்கை மீண்டும் மீட்டெடுக்க வேண்டுமானால் தமிழ்நாட்டில் ஒரு வலுவான பிராந்திய கட்சியுடனான சமமான அதிகார பகிர்வுடன் கைகோர்க்க வேண்டும் என்பதே ராகுலின் திட்டம். கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவில் ஆட்சியை பிடித்த காங்கிரஸ் அடுத்து தமிழ்நாட்டிலும் அதிகாரத்தின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்று துடிக்கிறது. தென்னிந்தியாவில் இனி நம்ம ராஜ்யம்தான் என்ற முழக்கம் காங்கிரஸ் தொண்டர்களிடையே ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. இப்போது விஜயின் இளைஞர் பட்டாளமும் காங்கிரசின் பாரம்பரிய வாக்கு வங்கியும் இணைந்தால் அது 2026இல் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மாறும் என்று அவர்கள் நம்புகின்றனர். இறுதியாக திமுக தலைமைக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கும் வகையில் காங்கிரசின் இந்த நகர்வுகள் அமையப் போகின்றன. ஆட்சியில் பங்கு கொடுக்காதவர்களுடன் இனி ஒட்டுமில்லை உறவுமில்லை என்ற நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டுள்ளது. ராகுல் காந்தியின் இந்த அதிரடி முடிவும் விஜயுடனான சாத்தியமான கூட்டணியும் தமிழக அரசியலில் பல தசாப்தங்களாக இருந்து வந்த இருமுனை போட்டியை மாற்றி அமைக்கப் போகிறது. காங்கிரஸ் தொண்டர்கள் இப்போது தேர்தல் களத்தை நோக்கி உற்சாகமாக பாயத் தொடங்க தயாராகிவிட்டனர். இந்த மாற்றம் தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.